வணக்கம் and welcome to PSI Creation. நம்ம வீட்டில் இண்டக்ஷன் ஸ்டவ்னு சொல்லப்படுற அந்த கரண்ட் அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது திடீர்னு ஆஃப் ஆயிரும். டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும், ஆஃப் ஆகிடும். சரி, நம்ம மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா 5 நாளோ 10 நாளோ மறுபடியும் வந்து பழையபடி ஆஃப் ஆயிரும். என்னடா ஒரு சிலருக்கு வந்து லாங் லைஃப் வரும், ஆனால் மோஸ்ட்லி 90% பீப்புளுக்கு சீக்கிரமே வந்து ஆஃப் ஆகிடும். சரி, வேலைக்கு கொடுத்து கொடுத்து பார்த்தாச்சு, இனிமேல் அதை தூக்கி போட்டு புது அடுப்பு வாங்கலாங்கிற முடிவுக்கு வந்துடுவோம். அப்படி இருக்கிற அடுப்பை நம்ம எப்படி வெறும் 500 ரூபாய் செலவில் புதுசாக போர்டு மாற்றி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் நான் ஒரு அடுப்பை பிரித்து அதில் புது போர்டை மாற்றி அதை கடைசி வரைக்கும் அதை ஆன் பண்ணி ஹீட் பண்ணி காமிக்கிற வரைக்கும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு நடுவில் நான் சில விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் உன்னிப்பாக கேட்டிங்கன்னா தான் இது மாதிரி வீடியோக்கள் வந்து நீங்கள் உள்வாங்க முடியும். இன்னொன்று, இந்த வீடியோ வந்து எலக்ட்ரானிக்ஸ் மேலே விருப்பம் இருக்கிற பிகினர்ஸ்க்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸில் விருப்பம் இருக்குது, நான் எலக்ட்ரானிக்ஸ் நோண்டி பார்க்கணும், என் வீட்டில் இருக்கிற பொருளை நானே சரி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து வேலை தெரியும் அப்படிங்கிற மெக்கானிக்குகள் வந்து இதை பார்க்க தேவையில்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள். நான் வந்து பிகினர்ஸ்க்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த induction stove கரண்ட் அடுப்பு அத்தை வீட்டில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆகாது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேன். போர்டு கம்ப்ளைண்ட்டு. என்ன கம்ப்ளைண்ட்னா டிரான்சிஸ்டர் அடிக்கடி போயிட்டே இருந்துச்சு. இனிமேல் வந்து இதை பார்க்குறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு எடுத்து வைக்கப்பட்ட அடுப்பு. சரி, இதுக்கு ஒரு புது போர்டு மாற்றி கொடுத்துடலாமே அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த போர்டை ரெடியே பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரல, ரெடி பண்ணலாம். ஆனால் புது போர்டு மாற்றிக்கிட்டால் கொஞ்சம் லைஃப் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த போர்டு வாங்கியிருக்கேன். இது 1800 வாட்ஸ் போர்டு. இதுலேயே 2000 வாட்ஸ் போர்டு வருது. அதை தயவு செஞ்சு யாரும் வாங்காதீங்க, அது சீக்கிரமே ஃபால்ட் ஆகிடும். இது 1800 வாட்ஸு. இந்த போர்டில் பாருங்கள், மெனு மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து சைனீஸில் இருக்கும், படிக்கிறது கஷ்டம். இது வந்து டிஸ்பிளே, நமக்கு on off button, up down button எல்லாம் அதில் தான் இருக்கும். இதுதான் கரண்ட் அடுப்போட போர்டு. இந்த போர்டை நம்ம இதில் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ போர்டு என்னடா இவ்வளோ குட்டியாக இருக்கே, நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நிறைய அடுப்புக்கு மாற்றிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இந்த போர்டு வந்து 500 ரூபா மார்க்கெட்டில், அதாவது எங்கள் டெக்னீஷியன் ரேட்டு 500 ரூபா. கஸ்டமர்ஸ் போனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கடைக்கும் வந்து ரேட்டு வித்தியாசம் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு 50ஓ 100ஓ சேர்த்தோ குறைச்சோ, குறைச்சி வர வாய்ப்பு இல்லை, 50 100 150 சேர்த்து வர தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த போர்டை வந்து நீங்கள் பேசி வாங்கிக்கோங்க. 500 அப்படின்னு பேசி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த போர்டு வாங்கினாலும் நமக்கு கரண்ட் அடுப்பில் உள்ள காயில் ஏற்கனவே பழைய காயில் இருக்கணும். இருந்தால் தான் இந்த போர்டை வந்து ஃபிட் பண்ண முடியும். இல்லாட்டி காயில் நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும், அதுக்கு தனியாக காசு செலவாகும். இப்போ நம்ம போர்டு ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு.
இந்த காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்ட் காயில் தான் ஹீட் ஆகிறது. அதனால் இந்த காயிலோடைய இன்னர் ஒயரையும் அவுட்ரு ஒயரையும் இந்த ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு ஸ்க்ரூ பண்ணணும். அதுலேயே இன்னு அவுட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அதனால் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. அப்புறம் அங்கே பவர் லைன் கொடுத்துடணும். இந்த இடத்துல ஃபேன் ஒயரை கொடுத்துடணும். ஃபேனுன்னே போட்டிருப்பாங்க, இங்கே சென்சார் ஒயரை கொடுத்துடணும். இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ஃபேன் ப்ராப்பராக ஓடுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபேன் ஓடலைன்னா அடுப்பு அடிக்கடி ரிப்பேர் ஆகும். ஃபேன் சுற்றுற சவுண்டு கேட்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பழைய டிஸ்பிளே போர்டு. இந்த பேனலோடைய அந்த டிஸ்பிளே காமிக்கும் பார்த்தீங்களா, அந்த போர்டு. இதை நம்ம வைக்கலாம், இதில் ஆல்ட்ரு பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிகினர்ஸ்க்கு அது புரியாதுங்கிறதுனால அதை நான் வைக்காமல் இந்த புது போர்டோடையே ஒரு டிஸ்பிளே போர்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதை இதில் ஃபிட் பண்ண போகிறோம். அதை ஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே இருந்த அந்த டிஸ்பிளே போர்டை கழட்டிட்டு அந்த இடத்துல பேப்பர் தான் இருக்கும், மேலே அதை ஹோல்ட் பண்ணிக்கணும். அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை, அதாவது புது டிஸ்பிளே போர்டோட ஒயரை அந்த ஹோலில் இன்சர்ட் பண்ணிக்கணும். இது பிகினர்ஸ்க்கான வீடியோ. அதனால் நீங்கள் வந்து பழைய டிஸ்பிளே போர்டில் உள்ள ஒயரை பற்ற வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணிகிட்ருக்க தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் நான் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க வீட்டில் சால்ட்ரிங் எதுவுமே நான் டூல்ஸ் கொண்டு வரல. ஒரே ஒரு டெஸ்டரை வச்சுட்டு வேலை பார்த்துட்ருக்கேன். ஒரு டெஸ்டரை வச்சே இந்த வேலையை முடித்தாச்சு. அதனால தான் இந்த போர்டையும் வாங்கி ஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒயரை இன்சர்ட் பண்ணிவிட்டு, ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிக்கர் இருக்குது பார்த்தீங்களா, இது போர்டோடையே வரும். இந்த ஸ்டிக்கரை இந்த ஒயருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டிக்கர் எதுக்குன்னா, இந்த ஸ்டிக்கர் தான் இந்த டிஸ்பிளே போர்டையும் நம்ம அடுப்பையும் சேர்த்து ஒட்டுறதுக்காக அவங்களே கொடுத்துருக்கிறது. இதை டிஸ்பிளே போர்டோட ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே உள்ள பேப்பரை பிரிச்சிங்கன்னா, இது டபுள் சைடு ஸ்டிக்கர் மாதிரி தான். இதை அந்த பேப்பரை பிரிச்சிங்கன்னா இந்த ஸ்டிக்கரை நேராக இதில் ஒட்டிக்கணும். அவ்வளோதான், ஒட்டி முடிச்சாச்சு. கரண்ட் அடுப்பு வேலை முடிஞ்சிருச்சு. இது எப்படி ஆன் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வேலை முடிஞ்ச உடனே அடுப்பை சுத்தமாக தொடச்சிடணும். இதுதான் ஒரு நல்ல மெக்கானிக் அழகு. தொடச்சாச்சு, தொடச்சி நீட்டாக வச்சுருக்கோம். இப்போ இந்த அடுப்பை ஆன் பண்ணி பார்த்துடலாம். முக்கியமாக கரண்ட் அடுப்பு வச்சுருக்கிறவங்க 15 ஆம்ஸ் போர்டு தான் வந்து யூஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த போர்டு தான் யூஸ் பண்ணணும். நார்மலான mini 5 amps 6 amps board use பண்ணிங்கன்னா அது சீக்கிரமே புகஞ்சிரும். இப்போ பார்த்தீங்களா, ஆன் பண்ண உடனே அந்த ஆஃப் காட்டுது பார்த்தீங்களா. இதில் ஆன் ஆஃப்னு ஒரு சுவிட்ச் இருக்குது பாருங்கள். அந்த டிஸ்பிளே போர்டில் ஆன் ஆஃப்னு ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா அடுப்பு ஆன் ஆகிடும். ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த சுவிட்சை ஆன் பண்ணிங்கன்னா 1800 வாட்ஸ் ஃபஸ்ட்டு வரும். நம்ம டவுன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து ஃபுல்லாக தான் வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டவுன் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அப் பட்டன் இருக்கும், ப்ளஸ் போட்டு இந்த பக்கம் மைனஸ் போட்டு டவுன் பட்டன் இருக்கும். பார்த்தீங்களா, 1600 வாட்ஸுக்கு உடனே சூடாயிடுச்சு. அப்பு டவுனு, ஓகேவா? நல்லாவே ஹீட் ஆகும். இந்த போர்டு அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ட்டும் வராது. கீழே ஃபேன் ஓடிட்டுருக்கும். ஃபேன் ஓடுற சவுண்டு வந்து உங்களுக்கு நல்லா கேட்கும். எதுக்காக இந்த ஃபேன்னா, உள்ளே இருக்க ஹீட்டை வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ஃபேன். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் உடனே மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடாது. இந்த சுவிட்சை தான் முதல்ல, அதாவது டிஸ்பிளே போர்டில் உள்ள பட்டனை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே ஃபேன் ஓடும். அந்த ஃபேன் சவுண்டு ஆஃப் ஆன உடனே தான் நீங்கள் இந்த போர்டில் உள்ள சுவிட்சை ஆஃப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டைரெக்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா ஃபேனும் ஓடாது, அடுப்புக்குள்ளே இருக்க ஹீட்டும் வெளியில் போகாது. அதனால் இந்த கண்டென்சர்லாம் சீக்கிரமே பொங்கிடும். பொங்கி அடுப்பு சீக்கிரம் ஃபால்ட் ஆகிடும். அதனால் ஃபேனு ப்ராப்பராக ஓடுதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுதான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் முக்கியமானது. இந்த டிஸ்பிளே ஜாக் ஒயரை சொருகிறதுக்கான இடத்த சரியாக காமிக்காமல் விட்டுட்டேன். இதை பாருங்கள். இந்த ஃபேன் ஒயரை சொருகிறீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாக் தான் டிஸ்பிளே. அந்த மேலே வைக்கிறோம்ல நம்பர்லாம் தெரிகிற டிஸ்பிளே, அந்த ஒயரை கொண்டு வந்து இதில் தான் கரெக்டாக ப்ராப்பராக சொருகிறணும். அவ்வளோதான். இந்த ப்ரீசெட்டை எதுவும் நீங்கள் திருவ வேணாம். இந்த ப்ரீசெட்டை அதில் இருக்கிற மாதிரி அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது புரியலை, ஏதாவது சரியாக சொல்லலை, இதை கொஞ்சம் ப்ராப்பராக சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும், தெளிவாக சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்னன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிக்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.